ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியொற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லவர்கள் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் அளப்பெரும் கிருபையினால் உலக வரலாறு துவங்கிய நாள் முதல் மனித குலம் உலகத்தில் வாழ துவங்கிய நாள் முதல் அல்லாஹ் பல்வேறு வழிகாட்டிகளை, மனிதகுல சீர்திருத்தவாதிகளை நிறையவே அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள், நபிமார்களுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு இறை நேசர்கள், சீர்திருத்தவாதிகள், மனிதகுல நலன் விரும்பிகள் என்றெல்லாம் நிறைய நல்லோர்கள். ஆனாலும் எந்த ஒரு சீர்திருத்தவாதியும் அவர் வாழுகிற காலத்தில் ஏதேனும் ஒரு துறை சார்ந்த சீர்திருத்தம் இருக்கும். பெண்ணடிமை ஒழிப்பு என்றோ, பல்வேறு தொழிலாளர்கள் உரிமை நிலைநாட்டுவது என்று, கருப்பின வெள்ளையின அடிமை ஒழிப்பு என்றெல்லாம் ஏதேனும் ஒரு துறைகளில் சீர்திருத்தம் குறித்து அவர்களது முயற்சிகள் இருக்கும், அதற்கான உழைப்புகள் இருக்கும். சில நேரங்களில் வெற்றியும் சில நேரங்களில் தோல்வியும் மிஞ்சி இருக்கும். இப்படி நிறைய சீர்திருத்தவாதிகளின் வரிசையில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகின் மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி. காரணம், நபிகள் நாயகம் மற்ற சீர்திருத்தவாதிகளைப் போலல்லாமல் மனித வாழ்வின் எல்லா துறைகளிலும் அற்புதமான ஒரு சீர்திருத்தம். மனித வாழ்வின் எல்லா நிலைகளிலும் மலிந்து கிடந்த தீமைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து ஆக்கப்பூர்வமான சீர்திருத்தங்களை மேற்கொண்டவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் பெருமானார் காலத்துக்கு முன்னாடி முழுக்க அறியாமை இருள் சூழ்ந்திருந்த காலம், எல்லாவித தீமைகளும் மலிந்திருந்த நாடு அரபு நாடாக உலகம் முழுக்கவே எந்தவித பெருமானாருக்கு முன்னால் வழிகாட்டி இல்லாத காரணத்தால் இருள் சூழ்ந்திருந்தது. தீய கொள்கைகள், கோட்பாடுகள்.
கண்டதையெல்லாம் கடவுளாக வணங்குகிற, உயிருள்ள உயிரற்ற எல்லாவற்றையும் வணங்குகிற மிக மோசமான ஒரு நிலை, மிக தீய கொள்கை கோட்பாடுகள், அருவருப்பான பழக்க வழக்கங்கள், எல்லாவித அநியாயங்களும் அட்டூழியங்களும் நிறைந்திருந்த காலகட்டம் நபிகள் நாயகம் வருவதற்கு முந்தைய காலகட்டம். மட்டுமல்ல, இன்றைக்கு பெரும் பாவங்களாக இஸ்லாம் சொல்லுகிற வட்டி, லஞ்சம், மது உட்பட எல்லாம் சர்வசாதாரணமாக விபச்சாரம் உட்பட நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். பெருமானாரின் சீர்திருத்தம் இவ்வளவு காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த மனிதர்களை மனித புனிதர்களாக மாற்றியது. உண்மையில் நபிகள் நாயகத்தை போன்ற ஒரு சீர்திருத்தத்தின் வெற்றி யாருக்கும் இல்லை என்று சொல்லலாம். எல்லாவித தீமைகளின் விளிம்புகளில் தத்தளித்துக் கொண்டிருந்த மனிதர்களை நேரான பாதைக்கு இழுத்து வந்த பெருமை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் சார். இன்னும் இந்த அரபு நாட்டுல எவ்வளவு மிக மோசமான சண்டை சச்சரவுகள், காலம் காலமாக, குடும்பம் குடும்பமாக, தலைமுறை தலைமுறையாக சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் கூட சண்டைகள் தொடருமா? சின்ன தகராறு பல நூற்றாண்டுகள் யுகங்களாக தகராறுகள் போர்களாக தொடருமா? ஹவுஸ் ஹஸ்ரஸ் என்று இரண்டு கோட்டம் அரபு நாட்டில். ஹவுஸ் ஹஸ்ரஸ் ஒரு சின்ன தகராறுக்கு நூத்தி இருபது ஆண்டுகள் அவர்கள் சண்டை செய்து போர் மூழுகிற அளவிற்கு பிரச்சனை கலவரமானது என்கிற வரலாறுகள் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இவ்வளவு மிக மோசமான மனிதர்களுக்கு மத்தியில் சீர்திருத்தம் செய்வது சாதாரண செயல்பாடல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்திருத்தம் செய்தது மட்டுமல்ல, அதில் வெற்றியும் கண்டு மிக பெரும் சாதனையை நிகழ்த்தினார்கள் என்கிற போது நபிகள் நாயகத்தின் சீர்திருத்தத்தை குறித்த சில விஷயங்களை நாம் தெரிந்தாக வேண்டும். ஏன்னா அந்த அரபு நாட்டுல இன்னமும் மனித உயிர்களுக்கு மதிப்பு அறவே இல்லாத ஒரு காலகட்டம். வெறுமனை குல பெருமை, கோத்திர பெருமை என்று நான் பெரியவன் நீ பெரியவன் என்று கர்வம் பேசுகிற, வரட்டு கர்வம் பேசுகிற, பகட்டு பேசுகிற மிக மோசமான குணம் கொண்டவர்கள். இப்ப அவர்களை ஆக பணிமிக்கவர்களாக மாற்றிய பெருமை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேரும். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், தபாரக்கல்லதி நஸ்ஸல் அல் ஃபுர்கான் அலா அப்தி. ஃபுர்கான் அல் குர்ஆன் வேதம், சத்தியத்தை அசத்தியத்தை பிரித்து சொல்லுகிற அல் ஃபுர்கான் இந்த வேதத்தை அல்லாஹ் அலா அப்திஹி தன் அடியார் மீது இறக்கி இருக்கிறான். ஏன் தெரியுமா? லியகூன லில் ஆலமீன நதீரா. அவர் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக. இன்னொரு செய்தியை தெரிஞ்சுக்கணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப உம்மத்தை முகமதியா முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமல்ல. பல இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிற போது ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று பெருமானார் குறிப்பிடுவார்கள். நான் மனித குலத்திற்கு, அகில உலகத்திற்கு ரஹ்மத்தாக வந்திருக்கிறேன். எனவே நபிகள் நாயகத்தை குறித்து நாம் அறிந்து வைத்திருக்கிற செய்திகள், ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் உரத்து சொல்லப்பட வேண்டிய செய்திகள். அதுவும் நமது நாடுகள்ல இருக்கிற இந்த மதவாத அரசியலுக்கு மத்தியில் ஒருவித இஸ்லாம் குறித்து, முஸ்லிம்கள் குறித்து வெறுப்புணர்வு விஷமாக உள்ளங்களில் இன்றைக்கு பரப்பப்படுகிற சூழலில் நபிகள் நாயகத்தின் அவசியம் குறித்து, அவர்களின் சீர்திருத்தம் குறித்தெல்லாம் எல்லோருக்கும் நாம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக நாம் தெரிந்தாக வேண்டும். பெருமானாரின் சீர்திருத்தங்கள்ல இப்ப அறியாமை இருள் ப பரவி கிடந்த போது அந்த மனிதர்களை வழிகாட்டுகிற புனிதர்களாக மாற்றியவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள். எல்லா விதமான தீய பழக்கங்களும் மண்டி கிடந்த மனிதர்களை ஒரு பெரும் சீர்திருத்தவாதிகளாக லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சஹாபா பெருமக்கள். பெருமானாரே சொல்லுவாங்க, என் சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வானில் மின்னுகிற நட்சத்திரங்களை போன்றவர்கள். மணிக்கு ததைத்தும் இகு ததைத்தும் எவர்களை நீங்கள் பின்பற்றினாலும் சரி நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித நாவால் சான்றிதழ் தருகிற அளவிற்கு பெருமானாரின் சீர்திருத்தம் அற்புதமான ஒரு சீர்திருத்தம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா பல தெய்வ கொள்கையில் இருந்தவர்களை ஓரிரை கொள்கைக்கு கொண்டு வந்த சீர்திருத்தம். மனிதாபிமானம் இல்லாத அளவிற்கு, அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாத மனிதர்களை மனிதநேயம் மிக்கவர்களாக மாற்றிய பெருமை பெருமானாரின் சீர்திருத்தம். இப்ப பலகீனமானவர்கள், பெண்கள், அடிமைகள் என்று எவர் மீதும் இரக்கம் காட்டாத மனிதர்களை ஏழை எளியவர்கள் மீது, பெண்கள் மீது கருணை காட்டுகிற கருணையுள்ளம் கொண்டவர்களாக மாற்றிய சீர்திருத்தம் நபிகள் நாயகத்தின் சீர்திருத்தம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீர்திருத்தத்துல முதலாவதாக நபிகள் நாயகத்தின் கருணை. எவ்வளவு கருணை மிக்கவர்களாக மனித குலத்தை மாற்றினார்கள். பெருமானார் நாற்பது வயதில் நபித்துவம். இப்ப நாற்பது வயது நபித்துவ வாழ்க்கை, அடுத்து ஐம்பத்தி மூணு வயது வரை இருபத்தி மூணு பதிமூணு ஆண்டுகள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் அனுபவித்த கொடுமைகள், காபிர்கள் மூலமாக சொல்லனா துயரங்கள். வரலாறுகளை படித்து பார்த்தால் தெரியும், வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு பெருமானாருக்கும் சஹாபாக்களுக்கும் அவர்கள் இழைத்த கொடுமைகள். ஹிஜ்ரத் செய்து மதீனா சென்றதற்கு பிறகும் கூட மதீனாவிலும் அவர்களை விட்டுவிடாமல் அடுத்தடுத்து நடந்த போர்கள், பத்ர் போர், உஹது போர் என்று முஸ்லிம்களின் நிம்மதியை பறிப்பதற்காக நிம்மதியாக வாழ விடாத அளவிற்கு குறைசிகளின் சூழ்ச்சிகள். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஃபத்ஹே மக்கா, மக்காவை கைப்பற்றி வெற்றி வீரராக உள்ளே நுழைவார்கள். இப்ப இருக்கிற காபிர்கள் குறைசிகள் எல்லாம் நடுநடுங்கி போய் அஞ்சியவர்களாய், இது முகம்மதும் முஸ்லிம்களும் நம்மை பழிவாங்க போகிற தருணம். காரணம், நாம் செய்திருக்கிற கொடுமைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, மிகப்பெரிய அநீதிகளை இழைத்திருக்கிறோம் இந்த முஸ்லிம்களுக்கு, சஹாபாக்களுக்கு. எனவே அவர்கள் பழி வாங்குவார்கள் என்று உயிர் பயத்தில் காபிர்கள் குறைசிகள் அஞ்சி நடுநடுங்குகிற போது கருணையை உருவான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு பாடம் புகட்டுகிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பதியப்பட வேண்டிய வார்த்தை சூரா யூசுஃபிலே வருகிற நபி யூசுப் சகோதரருக்கு சொன்ன வார்த்தையை பெருமானார் சொல்லுவார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்று உங்களை பழிக்கு பழி வாங்கப்படாது. இந்த வார்த்தை சொல்லுவதற்கு எத்துணை உள்ளத்தில் கருணை நிறைந்திருக்க வேண்டும். தவறுகளை மன்னிக்கிற, குற்றங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிற, பெரும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்தவர்களுக்கு பதிலாக சொல்லுகிறார்கள், இன்று நான் பழிக்கு பழி வாங்க மாட்டேன், உங்களிடத்திலே பழிக்கு பழி இல்லை சொல்லி சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுவார்கள், இதுஹபு ஃபஅன்தும் துலகா, நீங்கள் செல்லலாம், நீங்கள் சுதந்திரமானவர்களாக செல்லலாம், போர் கைதிகளாக கூட உங்களை சிறைப்பிடிக்க மாட்டேன், உங்களுக்கு முழு விடுதலை என்று சொல்லி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்து காட்டிய அந்த கருணை பார்வை கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். ஒண்ணுமில்லை, இன்னைக்கு உலகத்துல இவ்வளவு ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுத்து தாக்குதல் செய்து அந்த நாட்டை கைப்பற்றுகிற போது நடைபெறுகிற அநியாயங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அந்த நாட்டின் வளங்களை எல்லாம் சூறையாடுவார்கள், இயற்கை வளங்களை எல்லாம். இராணுவம் மிக மோசமான அத்துமீறல்களிலே ஈடுபடும், பெண்கள் உட்பட பல்வேறு மிக மோசமான உறவுகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். வரலாறுகளை வருகிறது, தார்த்தாரியர்கள் மிக மோசமான காட்டு மிராண்டிகள். தார்த்தாரியர்கள் பகதாது நகரை அவர்கள் தாக்குதல் தொடுத்து அங்கிருக்கிற பகதாது நகரை கைப்பற்றுகிற போது அந்த நகரத்தில் இரத்த ஆறு ஓடியது என்று வரலாறு சொல்லுகிறது. ஈவிரக்கம் இல்லாமல் உயிருக்கு அஞ்சி ஓடுகிறவர்களை கூட துரத்தி சென்று கொள்ளுகிற அரக்கர்களாக. இப்போ ஒரு நாட்டின் நிலவரம் இதுதான். வெற்றி பெறுகிற போது இரத்த ஆறு ஓட விடுவார்கள். ஒண்ணுமில்ல, சிலுவை போர்களை கூட நடந்தது அதுதான். சிலுவை போர்களை கூட ஒரு கன்னத்தில் அறந்தால் மறுகண்ணத்தை கா காட்டு என்று சொல்லுகிற அந்த வரலாறு நாம் அறிந்திருக்கலாம். இப்ப அந்த மதத்தை சார்ந்தவர்கள் கூட சிலுவை போர்களில் ஈடுபட்டவர்கள் சிரியா சிரியாவை அவர்கள் கைப்பற்றுகிற போது வரலாறுகளை எழுதுகிறார்கள், இந்த பைத்துல் முகத்தஸ் புனித ஆலயம், அதற்கு அருகில் குதிரைகள் கட்டப்படுகிற இடம், அந்த இடம் வரை குதிரைகளின் கால் குழம்பு வரை பல்லாயிரம் லட்சக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். அந்த நாளில் இரத்த ஆறு ஓடியது, குதிரைகளின் கால் குழம்பு வரை ரத்தம் வந்தது என்று வரலாறு சொல்லுகிற அளவிற்கு கண்ணியமிக்கவர்களே. அப்ப ஒரு வெற்றி என்பது இவ்வளவு தூரம் வன்முறையை தூண்டுகிறது. அப்ப தோல்வி அடைந்தவர்கள் மீது அநியாயங்கள் கட்டவிழ்த்து விடப்படுகிற போது உலக பெரும் தலைவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையை உரிய உருவானவர்கள் சொன்ன வார்த்தை, லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்றைக்கு நான் பழிக்கு பழி வாங்க மாட்டேன் என்று கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். பெருமானாரின் முதல் சீர்திருத்தம் மன்னிப்பது. இப்ப எல்லோரையும் மன்னிப்பது, கணக்கில்லாமல் மன்னிப்பது. ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், என் பணியார், எனக்கு கீழ் இருக்கிற வேலையார் ஒரு நாளைக்கு எவ்வளவு மன்னிக்க வேண்டும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எழுபது முறை மன்னியுங்கள் என்பார்கள். எழுபது முறை மன்னியுங்கள் என்பார்கள். கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு தூரம் மன்னிக்கிற மனப்பான்மை சமுதாயத்திற்கு பெருமானார் கற்றுத் தருகிறார்கள். அதே அடிச்சுவட்டில் சஹாபாக்களை கொண்டு வந்தார்கள். பெருமானாரின் மன்னிக்கிற தன்மையை போல, நபிகள் நாயகத்தின் கருணை கொண்ட உள்ளத்தை போல சஹாபாக்களின் உள்ளமும் கருணை கொண்ட உள்ளமாக கண்ணியமிக்கவர்களே அல்லாஹ் அந்த வசனத்தில் குறிப்பிடுவான், அலிஃப் ராம் மீம் ரா கிதாபுன் அன்சல்நாஹு லிதுக்ரிஜன் நாஸ் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். இந்த வேதத்தை நான் இறக்கி இருக்கிறேன், எதற்கு தெரியுமா? மனிதர்களை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் நீங்கள் கொண்டு வருவதற்காக. நபிகள் நாயகத்தின் தலையாய பணி இருளில் மூழ்கி கிடக்கிற மனுஷ மனித சமுதாயத்தை நேர்வழி என்கிற வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருவது. கண்டிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையை மிக பெரும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நாம் அடைந்திருக்கிற பல்வேறு பலன்களில் நபிகள் நாயகத்தின் வருகைக்கு பின்னால் பல்வேறு சட்டங்களை அல்லாஹ் நமக்கு தளர்த்தி தந்திருக்கிறான். இதே முன் சமுதாயத்திற்கு கடுமையாக்கப்பட்ட சட்டங்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தின் பரக்கத்தால் வருகையால் நமக்கு தளர்த்தப்பட்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, யூதர்கள் சனிக்கிழமை அவர்களுக்கு நமக்கு ஜும்மா நாள் மாதிரி. சனிக்கிழமை அவர்கள் வழிபாடுகளில் இருக்க வேண்டும், இபாதத்துகளில் இருக்க வேண்டும். எந்த தொழில் செய்யவோ அல்லது எந்த விதமான வியாபார நடவடிக்கையோ எதுவும் செய்வதற்கு அனுமதி இல்லை. முழுக்க வணக்கங்களில் ஈடுபட வேண்டும். ஆனால் பெருமானாரின் பரக்கத் ஜும்மா இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிற போது குறித்த நேரத்தில் நீங்கள் வணங்கியதற்கு பின்னால் பொருளாதாரத்தை தேடிச் செல்லலாம் என்று அல்லாஹ்வின் அனுமதி. கண்ணியமிக்கவர்களே, ஆனால் அல்லாஹ் கொடுத்த சலுகையும் வீணாக்கிறோம். அல்லாஹ் இவ்வளவு சலுகை தந்திருக்கிற போது இந்த குறித்த நேரம் கூட நாம் வருவதற்கு தவறுகிறோம். ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் பாங்கிற்கு முன்னால் பள்ளிக்கு வந்து ஒரு குர்ஆன் ஓதுவது அல்லது திக்ர் செய்வது, சலவாத்துகள் ஓதுவது, இப்ப முழுமையாக தொழுகை முடிகிற வரை இருந்து சுன்னத்துகள் எல்லாம் தொழுது முடித்து அந்த பரக்கத்துகளை முழுமையாக பெற்றுக் கொள்ளுகிற ஆர்வம் இல்லாமல் நம்ம அந்த நன்மைகளை தவற விடுகிறோம். கண்ணிமிக்கவர்களே, இப்ப யூதர்களுக்கு சனிக்கிழமை வியாபாரங்கள் அனுமதி இல்லை. நமக்கு ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் தொழுகை நேரம் தவிர அனுமதி அளிக்கிறான். ஆடைகளில் கூட யூதர்களுக்கு ஏதேனும் ஒரு அசுத்தம் ஆடையில் பட்டுவிட்டால் அந்த ஆடை அவர்கள் கத்தரித்து எறிய வேண்டும். அதை துவைத்து சுத்தம் செய்து பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிற சலுகை, அழுக்குகளை நஜீஸ்களை நாம் கழுவிவிட்டு சுத்தப்படுத்தி மீண்டும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். கண்ணிமிக்கவர்களே, இப்படி நிறைய தொழுகை விஷயங்களிலே கூட ஐந்து வேளை தொழுகை ஃபர்ல் எவ்வளவு கட்டாயம் என்று அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருகிறான். மற்ற உம்மத்துகள் எல்லாம் இபாதத்துகள் வணங்குகிற இடங்களில் மாத்திரமே வணங்க முடியும். ஒரு பள்ளியிலோ அல்லது தொழக்கூடிய இடங்களில் மாத்திரமே தொழுவதற்கு அனுமதி. உம்மத்தே முகம்மதியா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற விசேஷ அனுமதி, பூமியின் எல்லா பாகங்களும் மஸ்ஜிதுகளாக பள்ளிகளாக சுத்தமான இடங்களாக இருக்கிற போது உலகின் எந்த மூலைக்கு பயணம் போனாலும் சரி, பள்ளி பல தூரத்தில் பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற போதும் சரி, இருக்கிற இடங்களிலேயே நீங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பூமி முழுக்க நமக்கு மஸ்ஜிதாக பள்ளியாக்கி தந்திருக்கிறான். கண்ணிமிக்கவர்களே, இப்ப பெருமானாரின் வருகையால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் காட்டி தந்திருக்கிற சலுகைகள் இவை சில. மட்டுமல்ல, அல்லாஹ் அந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான், இஸ்ரஹும். இந்த நபி எப்படிப்பட்டவர் தெரியுமா? முன்பிருந்த சமுதாயம் அவர்கள் மீது இருந்த பாரத்தை அதே பாரம் உங்கள் மீது இல்லாமல் இறக்கி வைப்பதற்காக இவர் வந்திருக்கிறார். இப்ப கடுமையான சட்டங்கள் எல்லாம் இந்த உம்மத்திற்கு இலவாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, மட்டுமல்ல, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சீர்திருத்தங்கள்ல அநீதி ஒழிப்பு, இப்ப நீதிக்காக குரல் கொடுப்பது, நீதியை நிலைநாட்டுவது நபிகள் நாயகத்தின் அற்புதமான சீர்திருத்த நடவடிக்கைகளை ஒன்று. கண்ணியமிக்கவர்களே, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம்களை தாண்டி மனிதர் என்கிற அடிப்படையில் அவர் யாராக இருந்தாலும் சரி, அநீதி என்று வருகிற போது பெருமானார் சொல்லுகிறார்கள், முஆஹிதன், யாரேனும் ஒருவர் முஸ்லீம் அல்லாத ஒருவருக்கு, இஸ்லாமிய நாடுகள்ல இந்த வரி தந்து இருக்கக்கூடியவர் திம்மி என்று சொல்லுவார்கள். டாக்ஸ் கட்டிட்டு அந்த நாட்டுல இருக்கலாம், ஜிசியா வரி தந்து விட்டு. பெருமானார் சொல்றாங்க, யாரேனும் முஸ்லீம் அல்லாத ஒருவர், அப்ப வரி தந்து இஸ்லாமிய நாடில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு முஸ்லீம் ஒரு அநீதி செய்கிற போது, இன் தகசஹு, அல்லது அவரின் உரிமையை பறிக்கிற போது, கல்லஃப, அல்லது அவருக்கு சிரமம் தருகிற போது, அவ் அகத பிகைரி தீபின், அவர் அனுமதி இல்லாமல் அவர் பொருளை எடுத்துக் கொள்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபஅன ஹஜீஜுஹு யௌமல் கியாமா, நாளை மறுமையில் பாதிக்கப்பட்ட அவரின் சார்பாக நான் வாதாடுவேன் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீதியை இத்துணை தூரம் நிலைநாட்டுகிற, மத பாரபட்சம் இல்லாமல் மனிதன் என்கிற அடிப்படையில் இவ்வளவு தூரம் நீதியை வலியுறுத்துகிறார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்லயே நீதி நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. நமக்கு மத்தியில் இன்றைக்கு நீதத்தை தவற விட்டு விடுகிறோம். நமக்கு வேண்டியவங்க அப்படின்னு சொன்னா ஏதேனும் ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப நீதியில தவறு இழைச்சிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் விஷயத்திலும் கூட மறுமையில் நான் வாதாடுவேன் என்று கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிராயத்தில் பால் குடி வயதுல இருக்கிறப்ப அன்னை ஹலீமா சாதியா, பெருமானாருக்கு பால் தந்து வளர்த்த ஹலீமா சாதியா சொல்றாங்க, தங்களது அனுபவத்தை பதிவு செய்கிறார்கள், நான் என் குழந்தைகளுக்கும் பால் தருவேன். ஹலீமாவுக்கு அப்துல்லான சில குழந்தைகளா இருந்தாங்க, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள். ஆனால் பெருமானாருக்கும் நான் பால் கொடுத்து வளர்த்தேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிக்கிற போது எனது மார்பில், அது வலது மார்பில் வாய் வைத்து பால் குடிப்பார்கள், இடது மார்பில் பால் இருந்து மாட்டார்கள். ஹலீமா சொல்றாங்க, அதன் காரணத்தை பின்னால் நான் புரிந்து கொண்டேன். பெருமானாரின் பால் குடி உறவு சகோதரர் அப்துல்லா அவர் இடது மார்பில் பால் குடிப்பார். இப்ப அவரின் பங்கை நான் எடுத்துக் கொள்ளக்கூடாது என்கிற அடிப்படையில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது மார்பில் குடித்தார்கள் என்பதாக குறிப்பிட்டாங்க. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், சிறு பிராயத்திலிருந்தே நீதத்தை நிலைநாட்டுகிற தன்மை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்கு நீதத்தை போதிக்கிறார்கள். மட்டுமல்ல, எதிரிகள் கூட மிக பெரும் எதிரிகள், உயிர் எதிரிகளாக நபிகள் நாயகத்திற்கு முடிவு கட்டுவதற்கு நவுதுபில்லா எல்லா நேரங்களிலும் துடித்துக் கொண்டிருந்த எதிரிகள், பெருமானாரின் உறவுகள், நெருங்கிய இரத்த பந்த உறவுகள். பெருமானாரின் அடுத்த சீர்திருத்தம் பொய்யர்களை உண்மையாளர்களாக மாற்றியது. ஏன்னா அரபுலகத்துல பெருமானார் வருகைக்கு முன்னால முழுக்க பொய், பொய் சர்வசாதாரணமாக எல்லா நேரங்களிலும் பொய் பேச்சு, பொய் நடவடிக்கை, பொய் செயல்பாடு. இப்ப அப்படிப்பட்ட பொய்யர்களை உண்மையை தவிர எதற்கும் வாய் திறக்காத உண்மையாளர்களாக மாற்றிய பெருமை பெருமானாரின் பெருமை. கண்ணியமிக்கவர்களே, அபூஜஹல் சொல்லுகிற வார்த்தை, அபூஜஹல் பெருமானார் பார்த்து சொல்லுவாரு, அது நானும் யா முஹம்மது, முகம்மதே, நாங்கள் உறுதியாக அறிந்திருக்கிறோம், அன்னக்க தசிலுர் ரஹம், நீங்கள் உறவுகளை ஆதரிக்கக்கூடியவர், இப்ப தஸ்துகுல் ஹதீஸ், பேச்சில் உண்மையாளர்.
போனா ஏதாவது பெருமானார் மேல ஒரு அவதூறு சொல்லி கூட பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏதேனும் இட்டு கட்டுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. எதற்கும் துணிந்தவர்கள் குறைஷிகள். இப்ப தங்கள் காரியத்தை சாதிப்பதற்காக, தங்கள் கொள்கையை நிரூபிப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அப்ப எதிரிகளின் நாவிலிருந்து வருகிறது தஸ்துகுல் ஹதீஸ், நீங்கள் உண்மை பேசக்கூடியவர். இப்ப நபிகள் நாயகத்தின் அற்புதமான சீர்திருத்தங்களிலே ஒன்று உண்மை பேசுகிற, உண்மையாக முஸ்லீமாக வாழுகிற சஹாபாக்களை உருவ உருவாக்கியது கண்ணிமிக்கவர்களே. தமிழ் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்குரிய குணத்துக்கு சொந்தக்காரர்கள். பெருமாளின் அற்புதமான சீர்திருத்தம் இது. சஹாபாக்களையும் அதே அடிச்சுவட்டில் உருவாக்குனாங்க. எல்லோராலும் புகழப்படுகிற புகழுக்குரிய குணத்துக்கு சொந்தக்காரர். ஒண்ணுமில்ல, வகை இறங்குகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முறையாக ஜிப்ரீலை அவர்களின் தோற்றத்தில் பார்த்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நடுநடுங்கி போவார்கள். பிரம்மாண்டமான மலக்கு, அறுநூறு இறக்கைகளுக்கு சொந்தமானவர். இப்ப இரண்டு இறக்கைகளை விரித்தால் உலகம் முழுக்க அப்படியே சுற்றி வளைத்து விடுவார். அப்ப ஜிப்ரீலை பார்த்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சத்தில் நடுங்கி, அதுவும் ஜிப்ரீலுடைய மூன்று முறை இறுக்கமான அணைப்பு, எங்கே உயிர் போய்விடுமோ என்று நபிகள் நாயகம் அஞ்சுகிற அளவிற்கு அந்த வகையினுடைய முதல் வெளிப்பாடு கண்ணிமிக்கவர்களே. அப்ப உயிர் பயத்தோடு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுநடுங்கியவர்களாய் மனைவி ஹதீஜாட்ட தான் வருவாங்க. இப்ப அன்னை ஹதீஜா அம்மா பெருமானாரின் ஒரு மனைவி கணவனின் புகழை குறித்து பேசுகிறார்கள், கணவனை புகழ்ந்து பேசுகிறார்கள், உள்ளது உள்ளபடி பேசுகிறார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், கல்லா வல்லாஹி மா யஹ்ஸி கல்லா, நபியே முகமதே, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். தொடர்ந்து சொல்லுவார்கள், இன்னகல தசிலுர் ரஹம், ஏன் தெரியுமா, நீங்கள் உறவுகளை ஆதரிக்கக்கூடியவர். இப்ப உறவுகளை தேடி தேடி ஆதரிக்கிறீர்கள். இப்ப தஹ்மிலுல் கல்ல, சுமக்க முடியாதவர்களின் சுமைகளை நீங்கள் உங்கள் தோளில் சுமந்து கொள்கிறீர்கள். பிறரது சுமையை, பாரத்தை, சிரமத்தை, துன்பத்தை நீங்கள் தாங்கி சுமக்கிறீர்கள். தக்சிபுல் மஹதூம், வறியவர்கள் இல்லாதவர்களுக்காக நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். இப்ப நீங்க சம்பாதிக்கிறதே உங்க சுயநலத்துக்காண்டி இல்லை, இல்லாதவர்களுக்கு வாரி வழங்குவதற்காக. இப்ப துன்பத்தில் இருப்பவர்களின் துன்பத்தை துடைப்பதற்காக நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். தக்ரில் லைஃப், விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துகிறீர்கள். இப்படியே பெருமானாரின் குணங்களை எல்லாம் அன்னை ஹதீஜாமா பட்டியலிட்டு சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு புகழுக்குரிய குணங்களுக்கு சொந்தக்காரர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னமும் சொல்றதா இருந்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவக்கூடிய சஹாபாக்களை உருவாக்கினாங்க. நபியுடைய வருகைக்கு முன்னால சஹாபாக்கள் எவரின் சிரமத்தை பார்த்தும் இறங்காத மனமுடையவர்களாக, கல் நெஞ்சக்காரர்களாக. இன்னமும் சொல்றதா இருந்தா தான் பெற்ற பெண் குழந்தையை சிறிதும் இரக்கமில்லாமல் துடிக்க துடிக்க கொண்டு போய் உயிருடன் அடக்கம் செய்துட்டு வருகிற அளவிற்கு கல் நெஞ்சத்திற்கு சொந்தக்காரர்கள். எந்தவித ஈவிரக்கமோ கருணையோ இல்லாத உள்ளத்திற்கு சொந்தக்காரர்கள். இப்படிப்பட்ட நபர்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவுகிற மனப்பான்மை மிக்கவர்களாக மாற்றியது பெருமானாரின் அற்புதமான சீர்திருத்தம். கண்ணிமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சஹாபாக்களை ஆர்வப்படுத்துவாங்க, மன் நஃபஸ அன் முஃமின், ஒரு முஃமினின் சிரமத்தை யார் உலகில் துடைக்கிறார்களோ, ஒரு முஸ்லிமின் துன்பத்தை யார் துடைக்கிறார்களோ, நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவரின் துன்பத்தை துடைப்பான், உலகிலும் துடைப்பான். ஒரு முஸ்லிமின் துன்பத்தை ஒருவர் போக்குகிற போது உலகில் அவர் துன்பத்தை அல்லாஹ் போக்குவான், மறுமையிலும் துன்பத்தை அல்லாஹ் போக்குவான். அடுத்து சொல்வார்கள், மன் யஸ்ஸர அலா முஅஸ்ஸிர், யாரேனும் சிரமத்தில் உழலக்கூடியவர், அவரின் சிரமத்தை ஒரு முஸ்லிம் நீக்குகிற போது உலகிலும் அவர் சிரமம் நீங்கும், நாளை மறுமையில் மிக பெரும் சிரமத்தில் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக முஸ்லிம்களுக்கு உதவுவதில், சக மனிதர்களுக்கு உறுதுணையாக இருப்பதில் சஹாபாக்களை ஆர்வப்படுத்துகிறார்கள். நீ துன்பத்தை துடைத்தால் உன் துன்பம் துடைக்கப்படும், நீ பிறரின் சிரமத்தை போக்கினால் உன் சிரமம் போக்கப்படும். இன்னும் தொடர்ந்து சொல்வார்கள், மன் சத்தர முஸ்லிமன், யாரேனும் ஒரு முஸ்லிமின் குறையை உலகில் நீ கண்ணால் காணுகிற போது அதை நீ மறைத்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் உன் குறையை மறைப்பான். இப்ப முஸ்லிம்களின் மான மரியாதை கண்ணியத்தை காப்பதை குறித்து பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ குறையை மறைத்தால் மறுமையில் உன் குறை மறைக்கப்படும் என்று. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களின் உள்ளத்தை தன்னை போலவே கருணை மிக்க உள்ளமாக, உதவுகிற மனப்பான்மை உள்ள உள்ளம் உள்ளமாக மாற்றினார். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா பெருமானார் சொல்லுவாங்க, இந்த பிறருக்கு உதவுவதை குறித்து அசாய் அலல் அருமிலத்திவல் மசாக்கின், ஏழைகளுக்காகவும் விதவைகளுக்காகவும் யார் உழைக்கிறார்களோ, அவர்களுக்கு உதவுவதற்காக யார் முயல்கிறார்களோ, கல் முஜாஹித் ஃபி சபீலில்லா, அவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் செய்பவரை போல. இப்ப ஏழைகளுக்கு உதவுவதற்காக, விதவைகளின் நலன் கருதி அவர்களுக்கு உதவுவதற்காக உழைப்பவர் அவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவதை போல. நம்ம பெருமானார் சொல்லுவாங்க, அக்சிபோ, நான் இன்னமும் இப்படி கருதுகிறேன், கல் காயிம் லா யஃப்துர், அவர் இரவு முழுக்க நின்று வணங்குபவரை போல, இடைவெளி இல்லாமல் சோர்ந்து விடாமல் ஓய்வில்லாமல் நின்று வணங்குபவரை போல, சாயிம் லா யுஃப்திர், நோன்பு திறக்காமல் தொடர்ந்து அடுத்தடுத்து நோன்பு வைப்பவரை போல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்திற்கு உதவுவதை, இல்லாதவர்கள், வறியவர்கள், அனாதைகள், ஏழைகள், விதவைகளுக்கு உதவுவதை எத்தனை பெரும் மார்க்க கடமையாக, மறுமையின் பெரும் பேராக சொல்லி காட்டி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சீர்திருத்தம் சஹாபாக்களை அடிச்சோட்டில் கொண்டு வந்தது. கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்வில் நபித்துவத்திற்கு பின்னால் அவர்கள் செய்த சீர்திருத்தங்களில் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தமாக மனித நேயத்தை மலரச் செய்தது. பல்வேறு இனங்கள், குலங்கள், மொழிகளுக்கு மத்தியில் சமத்துவம், சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தது, மனித உரிமையை நிலைநாட்டி காட்டியது, பெண்ணுரிமையை நிலைநாட்டி காட்டியது என்று மிகப்பெரிய பட்டியலை நம்மால் சொல்ல முடியும். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே ஆன்மீகவாதியாக மட்டும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் நானும் சாதாரண மனிதன் என்பதை எல்லா கட்டங்களிலும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்களாம், நான் உங்களைப் போல சாதாரணமான மனிதன், எப்ப சொல்லிக்குவாங்க, நானும் உங்களைப் போல சாதாரணமான மனிதன், ஒரு பெண்ணுக்கு பிறந்தவன், இந்த காய்ந்த கறி துண்டுகளை உண்டு வாழ்ந்த, இறைச்சியை உண்டு வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு பிறந்தவன். எனவே பிற மன்னர்களுக்கு மக்கள் செய்வதை போல என் காலில் நீங்கள் விழ அனுமதி இல்லை. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நான் சபைக்கு வருகிற போது எனக்காக நீங்கள் எழுந்து நிற்பதை கூட நான் விரும்பவில்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக அற்புதமான பணிவை சொல்லித் தருகிற சீர்திருத்தம் நாம் தெரிந்தாக வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, இறுதியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது ஒழிப்பை குறித்து அவர்கள் செய்த சீர்திருத்தம். இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்பப்ப அங்கங்க கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வரும், மது ஒழிப்பு பிரச்சாரம், மது ஒழிப்பு போராட்டம், மது ஒழிப்பு இயக்கம் என்றெல்லாம் சொல்லி. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒற்றை வார்த்தையில் மது பிரியர்களை மது வெறியர்களாக மாற்றி உலகின் மிக பெரும் சாதனையை செய்து காட்டினார். கண்ணிமிக்கவர்களே, எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு மனிதர் அறிவிப்பாளர் தெருவில் அறிவித்து கொண்டு வந்தார். நான் அப்ப அபூ தல்ஹா அப்படிங்கிற ஒரு சஹாபி வீட்டுல இருந்தேன். அதுல அனஸ் சொல்றாங்க, நான் மது பரிமாறி கொண்டிருந்தேன். இப்ப அந்த அறிவிப்பு இப்படி வந்தது, எச்சரிக்கை மனிதர்களே, மது தடை செய்யப்பட்டு விட்டது. குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது, மது முழுக்க தடை என்கிற வசனம். இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறம் இருந்து அறிவிப்பு வருகிறது, மனிதர்களை எச்சரிக்கை, மது உங்களுக்கு தடை செய்யப்பட்டு விட்டது. உள்ள இருக்கிற அபூ தல்ஹா அனஸ் அனுப்புவாங்க, என்ன போய் பார்த்துட்டு வாங்க, சத்தம் கேட்குது. அனஸ் போய்விட்டு வந்து சொல்லுவார், மது தடை என்கிற எச்சரிக்கை வந்திருக்கிறது, பெருமானாரின் புறத்திலிருந்து அறிவிப்பு வந்திருக்கிறது. அதற்கு அனஸ் சொல்லுவாங்க, இப்ப வாயில் மதுவை வைத்திருந்த சஹாபாக்கள் அறிவிப்பை கேட்ட மாத்திரத்தில் அப்படியே ஒப்படைத்தார்கள். இது இறைவனுக்கு கட்டுப்படுகிற மது ஒழிப்பின் அசல். அதை கூட முழுங்கி இருக்கலாம், சரி அடுத்து தடை தான், அடுத்து குடிக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனின் கட்டளை என்று வந்ததற்கு பின்னால் நபிகள் நாயகத்தின் அற்புதமான சீர்திருத்தங்களிலே ஒன்று, வாயில் வைத்திருந்த மதுவை கூட ஒப்படைத்தார்கள். இன்னமும் வரலாறுகளை பதிவு செய்கிறார்கள். அன்றைய அறிவிப்பு நாளில் மதினமா நகரில் மது ஆறு ஓடியது. மது ஆறு, பழுக்காத பேரீச்சங்காய்கள் அது மதுவாக மாற்றுவதற்கு ஊற வைக்கப்பட்டிருக்கிற போது அத்தனையும் வீதிகளிலே கொட்டப்பட்டு ஆறாக ஓடியது என்று சொல்லப்படுகிற. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நபிகள் நாயகத்தின் வழி, அவர்களின் சீர்திருத்த பாதையை நாம் கையில் எடுத்தால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த சமுதாயம் வெற்றி பெற முடியும். கண்ணிமிக்கவர்களே, இன்றைய சமகாலத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சொல்லித் தந்து போயிருக்கிறார்கள். எனவே நாம் ஆய்வுகள் செய்து பெருமானாரின் தீர்வுகளை தேடி தேடி உம்மத்திற்கு சொல்லித்தர கடமைப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹிதாயத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சீர்திருத்தத்தை அருள்வானாக. நபிகள் நாயகத்தின் வழியை பின்பற்ற தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.